அஷ்டலக்ஷ்மிகள் எனப்படும் astha lakshmi தேவிகள் செல்வம், செழிப்பு மற்றும் வாழ்வின் பல்வேறு வளங்களுக்காக வழிபடும் ஸ்ரீ மகாலட்சுமியின் எட்டு வடிவங்கள் ஆகும். ஒவ்வொரு லக்ஷ்மி தேவியும் வாழ்க்கையின் வெவ்வேறு அம்சங்களை நிறைவேற்றும் சக்தியாக கருதப்படுகின்றனர். அஷ்டலக்ஷ்மி தேவியின் எட்டு வடிவங்கள். ஆதி லக்ஷ்மி, நிலைபெற்ற செல்வத்திற்கான தெய்வம். தாண லக்ஷ்மி, கல்வி, அறிவு மற்றும் வாக்குத்திறனுக்கான அருள். தனலக்ஷ்மி, பொருள் செல்வம் மற்றும் பொருளாதார முன்னேற்றத்தை வழங்குபவர். கஜலக்ஷ்மி, சக்தி, ஐஸ்வர்யம் மற்றும் வாகன செல்வம். சந்தானலக்ஷ்மி, குழந்தை செல்வம் மற்றும் குடும்ப நலனுக்கான தெய்வம். வீரலக்ஷ்மி, வீரத்தையும் தைரியத்தையும் அருள்பவர். வித்யாலக்ஷ்மி, கல்வி மற்றும் ஞானத்திற்கு அருள் புரிபவர். விஜயலக்ஷ்மி, வெற்றிக்கான தெய்வம். தெய்வத்தின் முக்கியத்துவம். இந்த அஷ்டலக்ஷ்மி வடிவங்கள் மனிதன் தனது வாழ்க்கையின் ஒவ்வொரு கட்டத்திலும் தேவையான பல வகை ஆசீர்வாதங்களையும் நிரம்பிய வாழ்வையும் பெற உதவுகின்றன. இந்த வடிவங்களை வழிபடும்போது செல்வம், ஆரோக்கியம், கல்வி, குழந்தை செல்வம் மற்றும் சகல நலன்களும் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. அஷ்டாலக்ஷ்மிகளை பொதுவாக நவராத்திரி, தீபாவளி போன்ற பண்டிகைகளில் சிறப்பாக வழிபடுகிறார்கள்.